Seventy rupees ticket. பெரியவங்களுக்கு செவன்ட்டி ருபீஸ். த்ரீ ஏஜுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட்டு ஃப்ரீ. உள்ளே வரப்பவே செட்டப் பயங்கரமாக இருக்குது. தண்ணிலாம் வருது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். நல்லா ஈவினிங்கில் வாங்க, என்ஜாய் பண்ணலாம். வாங்க கேரக்டரு அவதார் கேரக்டருக்கு போய் பார்க்கலாம் வாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் அவதார் ஆதிவாசி. இப்போ அவங்க முன்னாடி நம்ம இங்கே இருக்கோம். அவங்க பறக்கிற இது கழுகா காகாவா அவதாரில் வரும் நம்மளுக்கு தெரியாது. பார்த்துருக்கேன், அவ்வளோ பேர்லாம் டீட்டெயிலாக தெரியாது. ரெண்டு வச்சுக்கிறாங்க, ரெண்டு பேருக்கு. அந்த செடி அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தொட்டா ஒரு பறக்கும். அது பறக்குதா பார்க்கலாம். ஆ பறக்கலை. ஆனால் அதில் வந்து ஒரு சிலந்தி மாதிரி ஒன்று பறக்கும். சிலந்தி இல்லை, அது பேர் தெரில. ஸோ செட்டப்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் நிலாவில் உட்காந்துன்னு இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அந்த பக்கம் ஹார்ட் இருக்குது, இங்கே நிலா. ஃபோட்டோஸ் முடித்தவுடனே பர்ச்சேஸ் ஸ்டார்ட் ஆகிடும். வாங்க உள்ளே என்னென்ன கடை இருக்குதுன்னு பார்க்கலாம். லெஃப்ட் சைடில் லேடிஸுக்கு தேவையான மற்ற பொருளும் இருக்குது. அப்புறம் பொம்மை கடை, எக்கச்சக்க டிசைனில் பென் கலெக்ஷன்ஸ், தாறு, இது யாருன்னு தெரில, கோடாரி, கன்னு, ரேடியம் ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க கன்று.
Shock gun,
என்னது இது?
shock gun, shocking gun,
Shah shock அடிக்குமா? எவ்வளோ இது?
one fifty.
One fifty ருபீஸா? பசங்களுக்கு ஷாக் அடிக்க வைக்கிறது.
ఇది కూడా టూ
அடிங்க. இப்போது இது நம்மளுக்கே அடிக்குமா? ஐயோ வேணாம் வேணாம். இது பாருங்க, நம்மளுக்கே ஷாக் அடிக்குமா? யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஷாக் அடிக்க வச்சிடலாம். அந்த வீர விளையாட்டுக்கு வரல. இது இன்விசிபிள் பென். இங்கே பாருங்க, எழுதுனா தெரியாது. இங்கே பாருங்க, இன்விசிபிள் பென் பென் எதுவுமே தெரியாது. ஆனால் இதில் இருக்கிற லைட்டு போட்டால் நம்ம எழுதுனது தெரியும். தெரியுதா? எவ்வளோ இது? ஃபிஃப்டி ருபீஸா? Too high man. Radium ball. Okay, wall ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்குது. நம்ம அத்தை கடைக்கு போவோம். இங்கே வந்து ஊட்டி மசாலா ஐட்டம் இருக்குது. அதே அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நைன்டிஸ் கிட்ஸ் சாக்லேட்டு பயங்கரமாக இருக்குது. புளிப்பு மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், ஜெல்லி, டேப்லெட் மிட்டாய், ஊறுகாய், நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட் சாக்லேட்ஸ், அப்பளம். அப்புறம் கேர்ள்ஸுக்கு தேவையான ஹேண்ட்பேக்ஸ், கிளிப்ஸ், பொட்டு எல்லாமே இருக்குது. ஐம்பது ரூபாய்க்கு பத்து ரிங்கு. எக்கச்சக்க ப்ரைஸ் இருக்குது. சும்மா ஒன்று போடலாமா? ஆ மிஸ்ஸு மிஸ்ஸு மிஸ்ஸு. ஸோ பயங்கரமாக இருக்குது. முப்பது ரூபா. ஆறு சிக்ஸ் அடித்தா பெரிய தேர்ட்டி பேர். என்ன வருது என்ன வருது? ஒரு சிக்ஸு கூட இல்லை.
சோடா ஈவெண்ட்டுக்கு எதனா கேள்வி கேட்டால் நான் சொல்கிறேன்.
சரிண்ணா.
காதல் கோலி சோடா அந்த அவங்களும்.
ஐயோ, இங்கே யாரோ புதைச்சி வச்சிருக்கிறாங்க. ஆ ஜல் ஜல். பேய்க்கே நாங்கள் பயம் காட்டுவோம். எங்கே ஒழிஞ்சுக்கிறாங்க ஒரு பேய். டே
திடீர்னு வாடா, திடீர்னு வாடா.
நாங்க திடீர்னு வரணும். பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
பேய் வீட்டில் வந்தால் தீ மிதிக்க விட்டாங்க. ராஜகாளியம்மா மண்ட காமினியம்மா.
இந்த பக்கம் வந்தால் ஃபுல்லாக ரைடு. உங்களுக்கு இங்கே எந்த ரைடு பிடிக்குன்னு சொல்கிறீங்களா? ஆஸ் யூஸ்வல் மிளகா பஜ்ஜி, டெல்லி அப்பளம். இந்த பக்கம் பானிபூரி. இங்கே என்னவோ போயின்னு இருக்குது, என்னன்னு கேட்கலாம். இது என்னது? சாக்லேட்? சாக்லேட் கேட்கலாம், எனக்கு தெரியாது. உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கு கூட்டின்னு வந்து விளையாட நிறைய குட்டி குட்டி ரைடு இருக்குது. கோட்டையில் லீவ் கூட்டின்னு வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். காரு எல்லா பசங்களும் போகணும்னு ஆசைப்படுவாங்க. டிக்கெட் விலை கூட கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருக்குது. ஓ, டச் பண்ணிட்டு விடணுமா? இந்தா ப்ரோ. ப்ரோ ராஜா வராரு, அம்பை எயிறாரு, கரடியை பார்த்து. ஓ, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. திருப்பி ராஜா வராரு, கரடியை பார்த்து அம்பை எயிறாரு. ஓ இல்லை.
பொம்மை உனக்கு புரிஞ்சிடும் பொம்மை, பேட்டு செல்லு ஆட்டு பொம்மை.
ஆ மொத்தமே எவ்வளோ இது?
இருபது ரூபா ஒரு ரூபாய்.
இங்கே பாருங்கள், இருபது ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய பால் தராங்க. முன்னா குட்டி பால் தருவாங்க. இவ்வளோ பெரிய பால் வச்சு அந்த இருக்கிற மொத்த டம்ளரையும் கிளியர் பண்ணால் என்ன வேணா வாங்கிக்கலாமாங்க. ட்ரை பண்ணலாமா?
எப்படின்னு வச்சுக்கலாண்ணா?
பல்பு இன்னொரு வாட்டி தாடா.
மூணு பால் ஐம்பது ரூபாய் வாங்கிட்டா.
ஆ
மூணு பால் ஐம்பது ரூபா.
மூணு பால் ஐம்பது ரூபாவாம். இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி பல்ப் வாங்கலாமா? வாய்ப்பு இல்லை. இந்த வருஷம் எக்கச்சக்க கேம்ஸ் இருக்குது. எவ்வளோ ப்ரோ கண்ணு?
கன் ஷூட்டிங்ண்ணா.
ஆ ஐம்பது ரூபாய்க்கு எத்தனை?
ஐம்பது ரூபா. பச்சை எந்தண்ணா?
ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு பத்து புல்லட்டு. பத்து புல்லட்டு ஷூட் பண்ணால் என்ன கிஃப்ட்டு?
பத்துல பத்து போட்டோ இது.
ஆ heart.
What
பத்து சுட்டுனா ஹார்ட் தான்.
சின்ன பையனுக்கு ದೊಡ್ಡ பையன் ப்ரைஸ் இல்லை. ஸ்மால் காலுக்கு ப்ரைஸு.
ஏஜ் ஏஜ் என்ன ஏஜ்?
Age five five six.
ஓ, அவங்களுக்கு தான் ப்ரைஸா? பெரியவங்களுக்கு கிடையாதா?
இல்லை.
ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், டென் ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் இது வந்து ப்ரைஸ் தான். பெரியவங்க வந்தாங்கன்னா சும்மா சுட்டு விளையாட்டு போயிடலாம்.
Time pass.
ஆ ஓகே போதும். குட்டி பசங்க விளையாடுற பொம்மை கடை. எல்லா குழந்தை குழந்தைக்கும் வாங்கி தர ஃபஸ்ட்டு பொம்மை இது. ஸோ எவ்வளோண்ணா இது?
Hundred rupees.
Hundred rupees. எது எடுத்தாலும் இருபது ரூபா. ப்ரோ கல்லாப்பெட்டி கூட இருபது ரூபாவா? ஆ கல்லாப்பெட்டி இருபது ரூபாய் இல்லையா? திங்ஸ் மட்டும்தான். என்ன இருக்கு? குழந்தைக்கு இவங்க பார்த்துன்னுக்குறாங்க. இவங்க தான் குழந்தை. கடைசி காலத்தில் உதவும் தட்டு. இது உள்ளுக்குது, எத்தனை போகலாமா இருபது ரூபாய்க்கு? அலோவ் பண்ண மாட்டாங்க. Mouth organ eighty rupees.
Channel வச்சிருக்கீங்களா?
Ah ah classic Vellore.
खाली बातें करो
எது எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ் உள்ள. கல்லாப்பட்டி கல்லாப்பட்டி how much?
అదే బాక్స్ అది డబ్బులు.
ஆ டப்பு டப்பா கல்லாப்பட்டி வந்து தர மாட்டாங்களாம்.
అవునా? గల్లా, అది గల్లా.
ஆ
అవునా? అది మీ షాపింగ్.
நீங்கள் இந்த கல்லா தரீங்களா?
అది మీది.
கல்லாப்பட்டி இருபது ரூபாவா? கூட இருபது ரூபாய்க்கு
ఇరవై రూపాయలకి గల్లా పట్టు.
தர மாட்டுறாங்க, உஷாராகிறாங்க. ப்ரோ கேர்ள்ஸுக்கு லேடிஸ்க்கு தேவையான கம்பல்கள்.
யூடியூப் சேனல் எது இருந்தாலும் எடு, இருபது ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ஆமாம், எங்கள் கூட டுவெண்ட்டி ருபீஸ் தான் எல்லாமே. சரி, ஆனால் தலையில் முடி இல்லை. குட்டி பசங்களுக்கு அழகான ஷூ, பெரியவங்களுக்கான அழகான ஸ்லிப்பர்.
பாய்ஸுக்கு ஒன்றுமே காணுமே இங்கே. இந்த மாதிரி ஓதவாத ஜெல்லி இதை வாங்கின்னு போய் வீட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கணும். டாய்ஸ் கடையோட எக்ஸைட். See you, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். வாங்கின அடி காதல் காதல் சோடால கதையை முடி. சோடாலாம் கலர்
வேலூர் பிராண்ட்.
நான் கலர் குடிக்கிறேன், வீட்டுக்கு இல்லை.